ஆ
முப்பது வருஷம் முப்பது வருஷம் அஞ்சு வருஷம் பிராந்தி விற்க பிராந்தி விற்று சாராயம் விற்று அதை குடிச்சுக்கிறேன்.
ஆ ஆ
சின்ன பிள்ளைங்க இருக்கிறேன்.
ஆ
சின்ன பையன்லேருந்தே குடிச்சிருக்கிறியா? எத்தனை வருஷம்?
ஆ ஆ கல்யாணம் போய்க்கும் போது
ஒரு பத்து வருஷத்தில் குடிச்சிருப்பியா? பத்து வருஷம் இருக்கு இல்லையா?
ஆ
இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு ஆறு ஐம்பதுக்கு மேலே இருக்குமா?
ஆ
முப்பது வருஷமாக குடிக்கிற, நாற்பது வருஷமாக குடிக்கிறேன்னு சொல்லு.
இப்போ குடிக்கிறேன் முப்பது வருஷம்
ம். சாராயம் குடிச்சிருக்கிறியா?
சாராயம் குடிச்சுக்கிறேன்.
கள்ளச்சாராயம் அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா கல்யாணம் முடிக்கும் போது அஞ்சு ரூபா குடிச்சு வந்தேன்.
ம் ம் ம்
கல்யாணம் தாலி கட்டினேன். மப்பிள்ளைய தாலி கட்டினேன்.
ம்.
மொழி தாலி கட்டினேன்.
மப்புளிய கல்யாணம் அதுக்கு மப்புளிய தாலி கட்டிக்கிற களி ஓட்டு காலாளுது.
ஆமாம்,
ம்
பாக்கெட்டா ப டம்ளரா?
சும்மா இல்லை. ஆ டம்ளரு ஆ
ஒட்டணுமா? ஒட்டனா அங்க பாரு.
ம்.
டம்ளரு குடிச்சு வச்சுக்கா.
ஆ ஆ ஆ
கல்யாணம் முடிச்சது பொங்கல் வழியா பாடி சாராயா அது அடிச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்போவே அப்போவே சாராயம் ஃபுல்லாக அடிச்சிருவேன்.
அப்போவே ஆ ஆ
போட பிசு குத்துவாங்க, பிசு குத்துவேன், குடிப்பேன், ஃபுல்லாக அடிப்பேன்.
ஆ ஆ ஆ சாப்பாடு அப்புறம்
சாப்பிட ஒரு சப்பர் பாட்டில் சொருக்குவேன்.
ஆ ஆ ஆ
சொருக்கி விட்டோன்னா சொருக்கி விட்டோன்னா ஒரு பாட்டில் சோடா நீ ஊற்று பிசுக்கு ஊற்றும்ப ஊற்றிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரிஸ்க்கு.
ஊற்று குடிச்சு டோக்கன் ஊற்றிடுவேன்.
ஆ
சாரை அப்போவே சாரையா அப்போவே குடிக்கிற பாடி சா பாடி சாராயா பாடி பாடி சாராயா பாடி சாராயா பங்களா போகிற ஆ
ஆ எது கவர்லையா டம்ளார்லையா? கவர்லையா டம்ளாரா?
பாடி சாராயண்ணே
கவரா டம்ளாரா? டம்ளாரா பா பாக்கெட்டா?
பா பாக்கெட்டு பாக்கெட்
பாக்கெட்டு
பாக்கெட்டு.
பாக்கெட்டு சாராயம்
பாக்கெட்டு அப்போ குடிப்பேன்.
ஆ ஆ ஆ
பத்தாது அப்போ குடிப்பேன். அப்போ அப்போ ஏறாது. ஏன் சொல்லுவாங்க, தண்ணி ஊற்றி குடி, உடச்சி ஊற்றுவேன்.
ஆ ஆ ஆ ஒவ்வொருத்தரும் அப்புறம் எழுந்துருவாங்க புளிவாங்க.
அப்போவே அப்போ ஊற்று புளிவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கடைக்கு போகுது பங்களாபுரம் பங்களாபுரம் கடை ஃபுல்லாக அடிப்பேன். அங்கேயே கடுப்பேன், அங்கேயே கடுப்பேன், அங்கேயே கடுப்பேன், அங்கேயே அனாசல்லையே கடுப்பேன்.
அங்கேயே இருந்துக்குவே. ஆ
சர ஃபுல்லாக அடிச்சுக்குவேன்.
லிச்சிலேயே கலப்பேன்.
அங்கேயே கடுப்பேன்.
ம்.
ஏன் யாரும் தண்ணி ஊற்ற மாட்டாங்க.
நாயை கட்டி பிடிச்சிட்டு.
அப்படியே
ம்
ஏ
சாராயம் வந்து அஞ்சு ரூபாய்க்கு பிசுக்கு வாங்குவேன்.
ம்
ஆ
ஊற்று போப்பா ஊது ஊற்று
ஆ
ம்
போட தமிழில் குடிச்சிடுவேன்.
பிஸ்கு.
ம்.
பிசுக்கு ஊற்று அதுவும் குடிச்சிடுவேன்.
ஆ ஆ
அவசியம் அப்படியே எப்போ
எத்தனை வருஷம் இருக்கு?
இப்போ நாற்பது வருஷம் சின்ன பையன் சின்ன
நாற்பது வருஷம்.
சின்ன பையன்லேருந்து குடிக்கிறேன். சாராயத்தை விட்டுறது விட முடியாது.
விட முடியுமா? அந்த அம்மா
ம்.
ஏன் அதை விட்டா இருக்க மாட்டியா? செத்து போயிருவியா?
செத்துருவா.
ஏ
அப்போ தண்ணி அடிச்சாரு பாடி சாராயா தமிழர் சாராயா குடிச்சு இந்த சவடு போட்டல இந்த பா பஸ்ஸில் இப்போ பாய் பாய் போகுது சோழ ஆ போயிட்டு அவர்.
குடும்பம் சம்சாரம்?
ஆ அப்படி இல்லை, கல்யாணம் முடிக்கல, இல்லை செத்து போச்சு
ம். இப்போ இருக்குதா சம்சாரம்? சாகாம என்ன ஒன்று?
ஐயா. அப்புறம் பாய் பாய் இப்படி கொடுத்தில நீ சோள அடி இப்படி கொடுத்தில அது மாதிரி கொஞ்சம் கொடுப்பாங்க.
இந்த குடி குடிச்சா சம்சாரம் தான் சாவும், நீ சாக மாட்டேன்.
டக்குன்னு குடிச்சிருவேன்.
ஆ ஆ
குடிச்சிருந்தா அவ என்னோடய சைக்கிளு சைக்கிள் ஓட தெரியுது, சைக்கிள் சைக்கிளே ஓட தெரியுது. அது என்ன பண்ணுறது?
புள்ள குட்டிகள் எத்தனை
ஒன்றும் இல்லை, சோறு ஆ ஒன்றும் இல்லை.
உனக்கு? எப்பா எத்தனை?
அப்போ இருக்குது ஒன்று இருக்குது.
ஆ, எங்க இருக்குது?
ஓ எங்கேயும் போட்டுட்ட என்ன பண்ணி போ
எங்க விட்டுட்டியா? ஆ, அதுவும் போயிடுச்சா?
அதுவும் போயிடுது.
போயிச்சா.
ஆ,
ம்.
இன்னொன்று
அப்ப சோறு இப்ப என்ன பண்ற?
சம்சாரம் செத்து போச்சு, புள்ள ஓடி போச்சு.
டேய், இப்ப சோறு என்ன பண்ற?
சோறா சோறு என்ன கூட வழி தெரிய முடியாது.
ஆ ஆ, கம்மன் யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சேலம் வீட்டுக்கு போகலாமா? கல்யாணம் இல்லை, புள்ளி தரம் இல்லை,
எதுக்கு நாசமாக போகிறதுக்கா? அந்த புள்ளைக்கு செத்து நாசமாக போகிறதுக்கா? குடிச்சா என்னய்யா சுகத்தை கண்ட?
எவ்வளோ பொச்சு மழை. என்ன சுகரா தண்ணி போடுறோம்.
ஆ,
ம்.
இப்போ நான் பேசுகிறேன் இப்போ நான் பேசுகிறேன்
ஆ.
தண்ணி போட்டால் கரிஞ்சோறு சாப்பிடுவியா?
கருதிங்க மேடம்
ம்.
அப்புறம் ஆ,
அவன் அடுத்து வீசி போட்டேன் தோ சோறா
ம்.
ம், அப்புறம் என்ன சாப்பிடுவே?
அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சது. இப்படி திம்முனா இப்படி திங்குண்ணா
ம்.
ஆ,
அவ்வளோதான் முடிஞ்சு.
மூணு வேளை சாராயம் குடிக்கிறியா? மூணு வேளை சோறு திங்கிறியா?
சாரம் கொண்டுனா
யோ, மூணு வேளை சோறு திங்கிறியா?
அந்த வேலையை இல்லை.
ம்
சோறே கிடையாது.
ஒரு தமிழ் தமிழ் விடுவாங்க.
ம் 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 ம்.
ஏ பிசுகுது ஏ ஓது பிசுகு பிசுகுது ஏப்பா செலவு ஓ ஊத்து குடிச்சுண்ணா அஞ்சு ரூபா அஞ்சு.
அடா, மூணு வேளை குடிக்கிறீல்ல, மூணு வேளை சாப்பிடுவியா?
ஆ திங்க அப்போ திங்க மாட்டேன், அப்போ திங்க மாட்டேன்.
சாப்பிட மாட்டியா? ஆ, அப்புறம்
ஆ திங்கிற வேலையே கிடையாது.
சரி, எனக்கு ஒரு விளக்கம் சொல்லு. சாராயம் குடித்தா என்ன சுகம் இருக்குது? ஒரு ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம். இப்போ இருக்கிற கோட்டரில் ஒரு ஒரு மணி நேரம் கூட தாங்காது. பொழுதுக்கும் குடிச்சே சாவரையே, இதில் என்ன கண்ட?
எனக்கு வந்து வேதனை
ம். வேதனை,
வேதனை பட்டு போட்டு வேதனை பட்டு அடிக்க வீசி வீசிடலாம்.
வேதனைகள். ம். ம்.
எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை.
என்ன வேதனை? இப்படி என்ன வேதனை?
அடித்து வீசணும், அடித்து வீசுற ஆளை கூப்பிட்டு ஆ அடி அடிக்கணும், தைரியம் வந்து அடிக்கணும்.
ம். ஐயா, ஆம்பளை வேதனைன்னா சாராயம் குடிக்கிறீங்க, பொம்பளை வேதனைன்னா என்னத்தையா குடிக்கிறது?
நான் கூப்பிட்டா அவனை அடிக்கணும், வா சோழ.
ம். ம். யோ, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஆம்பளைக்கு ஒரு வேதனைனா சாராய கடைக்கு போய் சாராயம் குடிக்கிறேன்.
ஆமாம்
பொம்பளைக்கு எது வேதனைன்னா எனக்கு குடிக்கிறது?
ஆ சாவு பண்ணணும், அது சாவு பண்ணணும்.
ம். ம். இந்த ஊரில் இருக்கிற பொம்பளைக்கெல்லாம் குடித்தாங்கன்னா குடும்பம் தாங்குமா, நாடு தாங்குமா, நகரம் தாங்குமா?
என்ன பிரச்சனை? ஆ நான் சொல்கிறேன்னா tamil கூப்பிட்றேன், தமிழ்னு பங்காளி கூப்பிட்றேன், வாடா காப்பாற்றுறேன்னா வந்துடுவா, வசாமினா வந்துடுவா.
சொல்லையா பார்க்கலாம். ம். ம் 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 ம்
அட்ற அடிக்கணும் அடிக்கணும்.
ம் ஒரு நாளைக்கு எத்தனை குவார்ட்டர் குடிப்பேன்?
ரெண்டா பணம் வந்தால் கோட்டை வாங்கி கொடுத்து வா அடிக்கணும் அடிக்கணும்.
ம் ம் இறையா ஒரு நாளைக்கு பணம் இருந்தால் எத்தனை குவார்ட்டர் குடிப்பேன்? பணம் இருந்ததுன்னா
ஒன்றரை கோட்டை அடிப்பேன், அவ்வளோதான் என்ற கண்ட்ரோல்.
கண்ட்ரோல். ம்
அவ்வளோதான் எனக்கு கண்ட்ரோல்.
எந்த நேரமானாலும் குடிச்சிருவேன்.
குடிக்க மாட்டேன்,
காலையில், மத்தியானம். பணம் இருந்ததுன்னா இருந்ததுன்னா எத்தனை குடிப்பேன்?
பணம் இல்லை, அவ்வளோதான்.
ஒன்றரை குவார்ட்ரு டெய்லி. ம் ம் ஒன்றரை குவார்ட்டருக்கு இன்றைக்கி என்ன ஆகுது?
பணம் இல்லை.
எவ்வளோ ஐயா ஒரு குவார்ட்ரு?
நூறு நூற்றி நூற்றி அவ்வளோதான் அவ்வளோதான்.
நூற்றம்பது. ஆ இரநூத்தம்பது ரூபாய் ஆகுது.
கூப்பிட்றா, ஆ
பிளாக்ல போனால் பிளாக்ல போனால் முந்நூறுரூவா செல்லுங்க.
பிளாக்கில் வாங்கினா முந்நூறுவாயா?
முந்நூறுரூவா செல்லுங்க ஒன்றரை குவாட்டருக்கு.
ஓ ஆ
இரநூறு நூறு முந்நூறுரூவா செல்லுங்க.
இப்போ கூப்பிட்றா, ஆயிரம்
என்ன வருது? சாராயம் குடிக்கிறதுனால என்ன வருது?
டென்ஷனாக இருக்கு, யாரையும் பேசணும் பேசணும்.
ம் தைரியம் வருது.
ஆமாம், இல்லைன்னா கூப்பிட்ற.
சாராயம் குடித்தா தைரியம் வருது. இல்லைன்னா குரங்காட்டு கொண்டிருக்கணும்.
ஆமாம், அதான் என்னோட கண்ட்ரோல்.
கண்ட்ரோல் கண்ட்ரோலை இழந்து நிற்கிறிய.
கண்ட்ரோலே போக என்னைய பேசுனா நான் போகிறேன்னா தண்ணி போட்டு போகிறேன்னா ஃபுல்லாக ஆகி போச்சு, போயிட்டே இருப்பேன்.
ம் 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 ம்
உங்களோட கோலையே படுப்பேன், முன்னே கோலையே படுத்துக்குவேன். அவ்வளோதான், முடிஞ்சுது.
வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஓடி போக மாட்டேன்.
வீட்டுக்கு போனால் தான் செருப்படி விழுகுமே.
ஆமாம், முடியலையா
செருப்புலையும் ஜேவு கட்டி செமந்து செமந்து ஓடுவாங்க. எவன் அங்கே போய் அடி வாங்குறது?
உங்கள் அம்மா பேசு. தண்ணி போட்டு தண்ணி போட்டுன்னா தீபாவளிக்கு.
இப்போ அடிக்கிறதுக்கு செருப்பில் அடிக்கிறதுக்கு பொம்பளையும் இல்லை, சேவை கட்டி அடிக்கிறதுக்கு பிள்ளையும் இல்லை. அப்புறம் யார் அடிக்கிறாங்க உன்னைய?
ஆமாம், கேட்குற கால் இல்லை.
ம் கேட்குற கால் இல்லை.
தண்ணி போட்டு என்ன பண்ணுவேன்?
ம் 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 எதுக்கு என் நாட்டுக்கு பாருங்க செத்துரு ஐயா.
என்ன பண்ணலாம்? புள்ளக்கோலை படுக்கிறியா? புள்ளக்கோலை புள்ளக்கோலை படுக்கிறியா? புள்ளக்கோலை படுத்துக்கோ.
ம் ம்
புள்ளக்கோலை படுத்துக்கிறியா? முன்னே கோலை படுத்துக்கிறியா?
ம்
பெருமை கோயிலுக்கு படுத்துக்கிறியா?
பின்ன பெருமை கோலை போறியா?
ஆமாம்.
அம்மன் கோயிலுக்கு போறியா?
அவங்க அவளை வந்து
என்ன
காலைலேருந்து ஆசாமி, நைட்டு ஆனால்
முடிஞ்சு முப்பத்தஞ்சு.
சாமியா?
என்னடா சொல்ல சொல்ல
சரி, முப்பத்தஞ்சா? அப்போ சாமி
ம்
நைட்டு என்ன பண்ணுவேன்? பதினொரு மணிக்கு மேலே.
சோறு இல்லையா? சோறு இல்லையா? நாசமாக போச்சு, பவுரு காய்ச்சி போச்சா?
ம் கம் ம்
ஸோ செத்துடலாமா?
ம்
சரி சரி சொல்ல, பதினொரு மணிக்கு என்ன பண்ணுவேன்?
அவ்வளோ காசு கண்ட்ரோலு.
பதினொரு மணிக்கு மேலே.
பசிச்சா என்னய்யா பண்ணுவேன்?
பசின்னா தண்ணி இல்லையா? இப்போ போட்டு படுத்துக்க வேண்டியதான்,
கம்முன்னு ச தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்க வேண்டியதான்.
படுத்துக்க வேண்டியதான்.
ம்
இந்த வாழ்க்கை அப்படி தான்.
ம்
இப்போ பணம் போச்சு, எத்தனையோ போச்சு.
ம் ம் இன்னைக்கு சோறு தின்னியாயா?
நான் ஏந்த சோறு காசு சோறு இல்லை,
சாராயத்துக்கு எதையா காசு அப்புறம்?
எங்கேயோ இறக்கிறதா? தீபாவளியை போச்சு, தீபாவளியை போச்சா?
ஆ சாராயத்துக்கு மட்டும் காசு கிடைக்கும், சோறு திங்கிற காசு இல்லையோ?
எங்கேயோ பார்த்தேன்,
சாராயத்துக்கு மட்டும் காசு கிடைக்கும், சோறு திங்கிற காசு இல்லையா?
எங்கேயோ பத்து பத்து வாங்கி பத்து வாங்கினா சரி அடு தெய்வ துணி இல்லையா?
ம் ம் ம்
யாரும் கேட்கல, யாரையும் கேட்கல.
ம் ம் ம்
சாமியே அப்படி கேட்குறான். துணி சாமி துணி இல்லை, வேட்டி இல்லை. அவன் ஒரு செட்டு வந்துடு போகுது.
ம்
என்னோட தண்ணி போட்டு முன்னிக்குள்ள போறியா, அவங்கள போறியா, படுத்துக்கோ, முடிஞ்சுதா?
ம்
சோறு?
சோறு எந்த எந்த சோறு?
ம்
சோறு இருந்தால் திங்க மாட்டோம், பொச்சியும் இல்லை.
ம்.
ஒரு பொச்சியும் கிடையாது, ஒரு மாதிரியும் கிடையாது. சோறு.
சரி, ஒரு வேலை பண்ணுறேன். தீபாவளி உனக்கு ஒரு வேட்டி சட்டை துணிமணியில் எடுத்து கொடுக்குறேன். குடிக்காமல் இருக்கிறியா?
பிடிக்க முடியாது. தண்ணி ஃபுல்லாக அடிப்பேன். சரக்கு ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்து
உன்னை இருக்கிற காலத்துலேயாவது கொஞ்சமாவது மனுஷனை மாறியா?
ஆ அதில்லை, சரக்கு அடிச்சுட்டு எங்கே போவேன்?
ம் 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 ம்
முன்னிப்புக்கள் போய் படுத்துக்குவேன். முன்னிப்புக்கள் படுத்து யாரும் கேட்குறவ
ம் சரி, நீ இப்போ எதாவது நோவு வந்துருச்சுன்னா உன்னை யாரையா பார்ப்பாங்க?
செத்தா சா செத்தா வாங்க இவ சுடுவே போகிறேன், சாப்பிட்றேன்.
ம்
எந்த நோவு வந்தாலும் அண்ணாது போகிறேன்.
அம்மாவாசை அனாதை போனா அனாதை போனாங்கிறியா?
எந்த நோவு வந்தாலும் அண்ணாது கண்டு சொல்கிறேன்.
ஆ.
செத்துடலாம், சாவலாம்.
எய்ட்ஸ் நோய் வந்துருச்சு என்னோடுவே.
ஏசுனாலாம் போக மாட்டேன்.
சாராயம் குடித்தா எய்ட்ஸ் நோய் எப்படி ஐயா வருது?
ஏசு ஏசு நோவுக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஏன் ஏன் இப்படி பண்ணுறேன்? சாராயம் குடித்தவள எய்ட்ஸ் நோய் வராது ஐயா. அந்த ஆளை போட்டு
அந்த பொம்பளை
கொஞ்சம் கட்ட போனா
குழப்பாதீங்க ஐயா. நான் சொல்கிறது கேளு. இனிமே நீ இருக்கிற காலத்துக்கு கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச காலத்துக்கு இன்னும் என்னமோ கொஞ்சம் காலம் என்னமோ இருக்க போகிறேன்.
ஏ கொஞ்சம்
ம் குடிக்காம ஐயா.
பிடிக்க முடியா? தண்ணி குடிக்க மாட்டேன். செத்தா செத்துருவேன்.
ஹலோ, நீ நல்லா பார்த்துக்கிறேன் ஐயா. நான் சாராயம் மட்டும் குடிக்காம ஐயா.
தண்ணி போட்டால் இருக்க மாட்டேன்.
ஐ ஐயப்பன் இந்த வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு கூட்டிகிட்டு போகிறேன் ஐயா.
ஏன் நான் வந்து புள்ளியை வந்து சால்வ் பண்ணணும், சால்வ் பண்ணணும்.
ம்
பிள்ளைய
பழைய பஸ் ஊற்றுனா எங்கே நாசம் போ
ம் இப்படி குடிச்சிருக்கிறது எந்த மாப்பிள்ளை ஐயா உனக்கு வருவான்?
மாப்பிள்ளையா பாது முடிச்சு விட்ருவேன்.
ம்
என்ன புள்ளைய வந்து முடிச்சிட்டுனா
சரி, கச கசன்னு பேசாத. இனிமேல் கொஞ்சம் தீபாவளியிலேருந்து குடிக்காம இரு. தீபாவளி வரைக்கும் குடி.
ஆ தெய்வ தண்ணி ஃபுல்லு ஃபுல்லாக அடிச்சுருவேன். முடியுதா? அடிச்சு வந்து விடுவேன்.
இந்த தீபாவளியிலேருந்து குடிக்காம இரு ஐயா.
வண்டி வந்து
நோம்பியிலேருந்து இன்னொரு நல்ல காலம் பிறக்கட்டு.
நல்ல கல்ல வேண்டாம், நல்ல எந்த நாயும் வேணாம்.
தீபாவளி முடிஞ்சு.
தீபாவளி குடி.
சாமி
அப்போ தீபாவளி குடிப்பேன்.
தண்ணி போடுவேன். சோறு இல்லையா? சோறு வேண்டாம். அவ்வளோ என்ன மொபைல் இருந்தா போயிடுவேன்.
சரி டேய் சோழ,
அப்போ கு அப்போ குடிக்காமல் இருக்க மாட்டேன்.
குடிக்கே இருக்க முடியாது. சாறு செத்தாலும் சரி தண்ணி கூட இருக்க மாட்டேன்.
ஆ சாராயத்தை சாவ அப்படிங்கிற.
இந்த tasmac கடையெல்லாம் மூடிட்டு என்னய்யா பண்ணுவேன்?
டார்ச்சர் முடிஞ்சால் பஞ்ச டார்ச்சர் யார் பார்க்கணும்?
tasmac கடை மூடிடுறாங்க ஐயா.
கண்ட்ரோலு யார் கண்ட்ரோலு?
tasmac கடையை மூடிடுறாங்க, என்ன பண்ணுவேன்?
அவன் அதை தமிழ்நாடு கண்ட்ரோலில் போகுது. தமிழ்நாடு பண்ணும்போது ஸ்டாலின் நடிச்சு ஸ்டாலின் வந்து
ம் ம் ஆ
ம்
அவனை கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்
கண்ட்ரோல் பண்ணணும் அவர்.
அவர் ஒன்று அல்ல மூடுறா,
ம் ம் சரியா, ஸ்டாலின் வந்து க கடை பூரா மூட சொல்லிடுறாரு.
அல்ல ஸ்டாலின் மூடுறா மூடுறா அப்படின்னா மூட முடியும்.
ம் சரி, அடுத்த அடுத்த நாள் என்ன பண்ணுவேன்?
அடுத்த நாள் ஒன்றும் வேண்டாம்.
குடிக்காம தான் இருப்பேன். அப்புறம் குடிக்காம தான் இருப்பேன்.
ஆ அல்லவே கம்முன்னு இருப்பாங்களா?
அப்புறம் அப்புறம் ம்
பூட்டிட்டாங்களா? அது பூட்டிட்டாங்களா? கண்ட்ரோலாங்களா? ஸ்டாலின் சொன்னால் ஆர்டர் போட்டார்.
ம் ம்
சொல்ல ஸ்டாலின் பண்ணுங்க, ஒன்று பண்ணுங்க. அவன் ஸ்டாலின் போகணும்.
சரியா? ஆ ம்
ஸ்டாலின் பண்ணுவான். அவர் எனக்கு வரணும் வேணும்.
ம்
இப்போ நீ தீபாவளி வருதுல, ஒன்று பத்து லட்சம் சம்பாதிச்சிருவான் ஸ்டாலின். அதனால
பத்து லட்சம் கோடி தீபாவளிக்கு சம்பாதிச்சிருவாரு.
பத்து கோடி பத்து சாலிகை சம்பாதிச்சிருவான்.
ஆ.
ம்
நான் வந்து சூ ஊம்போது தான் சோழ சொல்கிறது நியாயமாக கரெக்டாக. ஓட்டு நீயும் ஓட்டு போடுற, நீயும் ஓட்டு போடுற, சரவணன் ஓட்டு போடுற, நான் நானும் ஓட்டு போடுறேன்.
சரியா. அவர் வந்து இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து கவர்மெண்ட் கடை பூரா tasmac கடை பூரா மூடிடுறாரு. அப்புறம் என்ன பண்ணுவோம் சார் இதுக்கு?
ஆ அது செத்து போயிடலாமே, செத்து போயிடலாமே.
ஆ?
சாணி போட்டு குடிச்சு, ஆ சாணி போய் குடிச்சு செத்து போயிடலாம்.
ஓ, சாராயம் இல்லைன்னா உனக்கு உயிர் இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ.
தோ காசு இல்லையா படுத்துக்கு
கடையும் இல்லை காசும் இல்லை, கம்முன்னு போயிடலாம்.
காசு இல்லை கடையில் தூங்கலாம்.
அப்போ இப்போ விட்டுரு. சே, அது இப்போ அது இப்போ வந்து சாராய தொற்ற வேண்டியதானா?
இப்போ எப்படி கடை இருக்குது, அவ்வளோதான்
காசு இருக்குது, எப்படி விட முடியும்?
கடை இருக்கிறனால போகிறேன், கடை சாத்தனா போக மாட்டேன்.
அவ்வளோதான். போக மாட்டேன்.
கடை திறந்து வச்சுக்கிறாங்க, குடிக்கிறேன்.
போ கடை இல்லையா போட்டால்.
ம் இதாயா தமிழ்நாட்டோட நிலமை. ம்.
அதனால் சாவுறா சாவுறதா ஆகி போச்சு. அதே சாவுறதானே
சாராயத்தை குடிச்சு சேர்த்து போயிடலாங்கிற.
செத்து சாவுறதானே, பத்து வருஷம் சாவுறதானே, ஏதோ கோடி வரணும் சுடுக போகிறது போகிறதான்.